வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அதிகார தேவதை, ரகசிய சக்தி நிறைந்த அம்மன், சாதாரண பக்தியால் கூட அற்புதங்களை நிகழ்த்தும் வாராகி அம்மன் பற்றிய வரலாறு தான் பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஏன்னா கடைசியில் வராகி அம்மன் வழிபாடு எதுக்காக ரகசியம்னு கூட சொல்ல போகிறேன். வராகி அம்மன் யார்? வராகி அம்மன் சப்த மாத்திருகைகளில் ஒருவராக இருக்கார். பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி இந்த 7 தேவிகளில் மிகவும் சக்தி வாய்ந்ததும் ரகசியமானதும் வராகி அம்மன் தான். வராகி அம்மன் உருவத்தின் ரகசியம் என்னன்னா, மனித உடல், வராக முகம், அதாவது பன்றி முகம், 4 கரங்கள், சங்கு, சக்கரம், தண்டம், கபாலம், சிம்மம் அல்லது எருமை வாகனம். ஏன் பன்றி முகம்? பன்றி மண்ணை தோண்டி உள்ளே மறைந்திருக்கும் பொருளை வெளியே கொண்டு வரும். அதே போல மனித வாழ்க்கையில் மறைஞ்சிருக்கும் துன்பங்கள், தடைகள், சத்துருக்கள், கர்ம பந்தங்களை வெளியே கொண்டு வந்து அழிக்கக்கூடிய சக்தி வராகி அம்மனுக்கு இருக்குங்க. வராகி அம்மன் தோன்றிய வரலாறு பழங்காலத்தில் அசுரர்களை தேவர்களை கொடுமைப்படுத்த ஆரம்பித்தாங்க. யாகங்கள் அழிக்கப்பட்டன, மந்திரங்கள் பலனிழந்தன. அப்போது பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரும் இணைஞ்சு தங்களுடைய சக்தியை வெளியிட்டாங்க. அந்த சக்தியிலிருந்து தோன்றியவர் தான் வராகி அம்மன். அசுரர்களை வேரோடு அழித்து தர்மத்தை நிலைநாட்டும் அதிகாரம் வராகிக்கு வழங்கப்பட்டது. அசுரர்களுடன் போர் வராகி அம்மன் போருக்கு சென்றபோது பூமி அதிர்ந்தது, ஆகாயம் கர்ச்சித்தது, அசுரர்கள் நடுங்கினர். அவளுடைய பார்வை பட்டாலே அசுரர்கள் சக்தி இழந்து விழுந்தார்கள். அவள் சிரித்தால் எதிரிகள் சிதறினர். அதனால்தான் வராகி அம்மன் அதிகார தேவதைன்னு சொல்கிறாங்க. வராகி அம்மன் ரகசிய வழிபாட்டு தேவதை. வராகி அம்மன் வழிபாடு எல்லாருக்கும் பொதுவானது இல்லை, ரகசியமாக செய்யப்பட்டது. குறிப்பிட்ட மந்திரங்கள், குறிப்பிட்ட நாட்கள், குறிப்பிட்ட நேரம். அதனால்தான் வராகி அம்மன் ஆலயங்கள் மிகவும் குறைவு. ஏன் இரவில் வழிபடுறாங்க? வராகி அம்மன் இரவு நேர சக்தி, தாமச குணம், உடனடி பலன் தரும் தேவதை. அதனால் அமாவாசை, அஷ்டமி, செவ்வாய், வெள்ளி, நள்ளிரவு இந்த நேரங்களில் வழிபட்டால் தடைகள் உடனே விலகும். வராகி அம்மன் எதற்கெல்லாம் அருள் தருவாள்? வராகி அம்மன் வழிபாட்டின் பலன்கள் என்னென்ன அப்படின்னா, குடும்ப பிரச்சனைகள் தீர, கடன் தொல்லைகளிலிருந்து நீங்க, எதிரிகள் சதி முறிய, தொழில் வளர்ச்சி, கோர்ட்டு கேஸ் வெற்றி, மன அமைதி பெற உண்மையாக வழிபட்டா அம்மன் கைவிடவே மாட்டாங்க. எப்படி வழிபடணும் அப்படின்னா, சாதாரண பக்தர்களுக்கு செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை மஞ்சள் அல்லது சிவப்பு துணி, எலுமிச்சை மாலை, செவ்வரளிப்பூ தீபம் ஏற்றி ஓம் வராகிய நம இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. ரகசிய மந்திரங்களை குரு இல்லாமல் ஜபிக்கக்கூடாது. வராகி அம்மன் வழிபாட்டில் கவனம், விளையாட்டாக நினைக்கக்கூடாது. சுத்தமான மனம் அவசியம். தவறான நோக்கத்துக்கு வழிபடக்கூடாது. அம்மனை பயந்து பக்தியோடு அணுக வேண்டும். வராகி அம்மன் அன்பு காட்டுவாளா அல்லது அடக்குவாளா? அதை விட அதிகம் நீதி, தர்மம், உண்மை இதுக்கு பக்கமாக இருந்து வராகி அம்மன் உங்கள் வாழ்க்கையை அரணாக நின்று காப்பாற்றுவாள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.